அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எனது இனிய காலை காலை வணக்கத்தை இவ்வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புத்தாண்டில் முதல் முறையாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதால் உங்கள் அனைவருக்கும் இவ்வேளையிலே என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று இந்த அருமையான காலை பொழுதில் கோ கிளாம் ஷாப்பிங் என்ற இந்த ஒரு அருமையான ஒரு ஃபேஷன் மற்றும் அஹ், அதிநவீன ஆடை அலங்கார பொருட்கள், நகைகள் அனைத்துமே இந்திய இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களிலிருந்துமே பிரத்யேகமாக கோவைக்கு கொண்டு வந்து நூறு ஸ்டால்கள், நூறு இதுக்குண்டான நூறு தனித்தனி ஸ்டால்களை அமைத்து கோவை மக்களுக்கு காஷ்மீரிலிருந்தோ அஹ், ஜெய்ப்பூரிலிருந்தோ ஒரு ஒரு இடத்திலிருந்து போய் அவருக்கு போய் அங்கே போய் அ- அங்கே உள்ள சிறப்பான பொருட்களை வாங்காமல் அதெல்லாம் கோவையிலே கிடைக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு சிறப்பான கோகிளாம் ஷாப்பிங் என்ற இந்த ஒரு எக்ஸிபிஷனை மிகவும் அழகாக ஒன்பதாவது அஹ், ஆண்டாக இந்த ஆண்டு என்ன எனது அருமை நண்பரான ராகுல் மற்றும் ஈனா அவர்கள் மிகவும் சிறப்பாக அஹ், வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த முறை நான் ஒரு சிறப்பு விருந்தினராக விருந்தினராக இந்த அருமையான நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்தமைக்கு நான் மிகவும் அஹ், பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். மற்றும் இந்த விழாவானது இன்று மூன்று மூன்று நாள் எக்ஸிபிஷன் ஆனது ஜனவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் சுகுணா மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இங்கே இந்தியாவிலிருந்து பல க கலாச்சார பொருட்களும், ஹோம் டெக்கர்ஸ், அதாவது வீட்டு அலங்கார பொருட்கள், சேலைகள், ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி என்ற என்று சொல்லக்கூடிய அனைத்து வகை பொருட்களுமே நாம் எங்கேயும் போய் தேடி இதே இடத்தில் கோவிலேயே உங்களுக்கு வாங்கும் அஹ், ஒரு வாய்ப்பை அருமையாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக கோவை மக்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி சுகுணா கல்யாண மண்டபத்தில் வந்து உங்கள் அனைத்து ஷாப்பிங் தேவைகளையும் பூர்த்தி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you.
Thank you.
காலை வணக்கம். இந்த கோக்ளைம் வந்து ஹீனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து கோயம்புத்தூரில் வந்து டென் இயர்ஸாக காஸ்டியூம் அண்ட் ஸ்டைலிஷாக இருக்கேன். நான் பல பிராண்ட்ஸ்க்கு நான் வந்து செலிப்ரிட்டி ஃபேஷன் டிசைனராகவும் இருக்கேன். பட் இந்த க்ளோ கிளைமோட மெயின் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளும் இங்கே வந்து போகிறாங்க. நான் வந்து பார்த்த வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே வந்து ஏபிசின்னு மூணு கிளாஸ் பீப்புள்ஸ் நம்ம எல்லாருமே இருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து போகிற ஒரே ஒரு எக்ஸிபிஷன்ஸ் அப்படின்னா இன்னைக்கு கோயம்புத்தூரில் வந்து க்ளோ கிளைம் தான். ஏன்னா அவங்க வந்து எல்லா வகை